பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி இரண்டு, இறை வார்த்தை பதினொன்று. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்றும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நற்கருணை நாதராய் உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடியவர் உங்களை தேடி வந்திருக்கின்றார். எதற்கு தெரியுமா? உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பதற்காக. எனவே ஆண்டவர் கொடுத்த அந்த குருத்துவத்தின் ஆசீர்வாதங்களை கொண்டு நான் உங்களுக்காக ஜெபித்து உங்களையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் நம்பியபடியே எல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்று வாக்கு கொடுக்கின்றார். நீங்கள் எந்த காரியத்தை நம்பி விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் வந்து ஜெபிக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையிலே உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களில் பல வகைகள் இருக்கின்றன. அதில் ஒரு வகையான ஆசீர்வாதம் தான் நம்பிக்கை. ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் ஒருவன் கடவுளிடம் ஜெபிக்கும் பொழுது அவனுக்கு எதுவும் கிடைப்பது இல்லை. அவனுடைய நம்பிக்கை இன்மையின் காரணமாக ஆண்டவரால் அவனை ஆசீர்வதிக்க முடியாது. இந்த நாளிலே நீங்கள் உண்மையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி வந்திருக்கின்றேன், அவர் எனக்கு ஆசீர்வாதங்களை தருவார் என்று சொல்லி வந்திருக்கிறீர்களா? அப்படி வந்து இருந்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் நம்பியபடியே எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். பிரியமானவர்களே, அருமையான இறை வார்த்தை இந்த நாளில் நாம் கேட்டோமே. ஏன் நம்பிக்கை இழக்கின்றோம்? ஏன் கலக்கமுறுகின்றோம்? கடவுளை நம்பியிருக்க ஏன் நமக்கு தடைகள் வருகின்றன என்றெல்லாம் சில கேள்விகளை நாமே கேட்க வேண்டும். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வருகின்றார். அங்கு ஒரு நிகழ்ச்சியை நாம் பார்க்கின்றோம். அப்பொழுது அங்கு வருவது ஒரு பேய் என்று சொல்லி அந்த படகிலே பயணம் செய்து கொண்டு இருந்த சீடர்கள் எல்லோரும் பயப்படுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு வந்து சொல்லுகின்றார், ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவர்களுக்கு மகிழ்ச்சி. ஏனென்றால் அங்கு கடும் புயலாக இருக்கின்றது. கடலுக்குள் புயல் வரும் பொழுது அந்த படகு மூழ்கி போகும், அதில் இருக்கிறவர்கள் மரித்து போவார்கள். இயேசுவை பார்த்த உடனே பேதுரு கேட்கின்றார், ஆண்டவரே, நான் உம்மை நோக்கி இந்த கடல் மீது நடந்து வரவா என்று, நீ வா என்று சொன்ன உடனே அவரும் அப்படியே தன்னுடைய துணியை வாரி கட்டி கொண்டு கடலில் குதிக்கின்றார், கடல் மீது நடந்து செல்கின்றார். அப்பொழுது ஒரு சிறிய புயல் காற்று அடிக்கின்றது. அதை பார்த்த உடனே அவருக்குள் ஒரு பயமும் நடுக்கமும் வருகின்றது, நம்பிக்கையில் குறைபாடு வருகின்றது. அந்த குறைபாடு வந்த உடனே அந்த கடலுக்குள் அவர் மூழ்கின்றார். இயேசுவே ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று சொல்லி இயேசுவை நோக்கி கதறுகின்றார். அவர் கரங்களை நீட்டி அவரை அந்த மூழ்கி கொண்டு இருந்த சூழ்நிலையில் இருந்து காப்பாற்றுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு அபி நம்பிக்கையின் அபி விசுவாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் பேதுருக்கு ஆண்டவர் அதிக அற்புதங்களை செய்யும்படியாக பரிசுத்தாவின் வல்லமையை பெற்ற பிறகு அவரோடு கூட இருந்து செயலாற்றினார். அதே பேதுருதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் மறுதலித்தார் என்பதையும் நாம் வாசித்து இருக்கின்றோம். இந்த நாளில் உங்களுடைய நம்பிக்கை சிறிது அளவு குறைந்தாலும், உங்களுடைய ஜெபத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும், ஆண்டவருடைய கரத்தில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் நம்பியபடி எல்லாம் நடக்க வேண்டுமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது முழு நம்பிக்கை வைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பாருங்கள், ஒரு சகோதரி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வருகின்றார். அவர் இரத்த போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு மகளுக்கோ ஒரு சகோதரிக்கோ ஒரு தாய்க்கோ இரத்த போக்கு நோய் இருந்து என்றால் அவர்களால் இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ முடியாது. மன உளைச்சலுக்குள் இருப்பார்கள், மன கஷ்டத்தில் இருப்பார்கள், எல்லா பணங்களையும் செலவழிப்பார்கள், மருத்துவர்களை தேடி போவார்கள். அதே போல்தான் அந்த சகோதரி எல்லா மருத்துவர்களையும் பார்த்து அவருக்கு சுகமாகவில்லை. மனதுக்குள் ஒரு போராட்டமும் வேதனையும், அவருடைய வாழ்க்கையில் அவருடைய உடலில் ஒரு அற்புதம் தேவைப்படுகின்றது. அந்த நேரத்தில் தான் அவர் கேள்விப்படுகின்றார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியை கடந்து போகிறார். அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் அற்புதத்தை செய்ததையும் கூட அவர் கேள்விப்பட்டு இருந்திருக்கலாம். எனவே அந்த நாட்களிலே பெண்கள் யாரும் மனிதர்கள் ஆண்கள் நடமாடும் இடங்களுக்குள் கடந்து செல்லக்கூடாது. தைரியமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைத்து அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டார். அந்த நேரத்திலே ஒரு அற்புதம் நடைபெற்றது. பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், மத்தேயு நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில், மகளே துணிவோடு இரு, உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லுகின்றார். இந்த நாளில் உங்களிடம் அந்த நம்பிக்கை இருக்கின்றதா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்ல முடியுமா? நீங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம், திருமண தடைகளோடு இருக்கலாம், குடும்பத்தில் அனைத்து காரியங்களும் தடையாக இருக்கலாம். உங்களிடம் நம்பிக்கை இருக்கின்றதா? இந்த நாளில் என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி அவ்வாறு நம்பிக்கை இருக்குமே என்றால் நீங்களும் அற்புதத்தை காண்பீர்கள். ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் நம்பிக்கையின் அடிப்படை மனித ஞானம் அல்ல, கடவுளுடைய வல்லமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுளுடைய வல்லமையை நீங்கள் பார்க்கும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி வரலாற்று சுவடுகளில் நீங்கள் படிக்கக்கூடிய நேரத்திலே, இறை வார்த்தைகளை படித்து தெரிந்து கொள்ளக்கூடிய வேளையிலே உங்களுடைய நம்பிக்கை அதிகமாகும், உங்களுடைய விசுவாசம் அதிகமாகும். உங்களுடைய ஞானத்தை கொண்டோம் அறிவாற்றலை கொண்டோம் அந்த நம்பிக்கையை புரிந்து கொள்ள முடியாது. உங்களுக்கு இந்த நாளில் ஒரு அற்புதம் தேவை என்றால் நீங்கள் தான் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவரை தேடி வர வேண்டும். அதைத்தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோம். என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். ஏன் நான் போற்றுவேன்? என்னுடைய நெஞ்சம் நம்பிக்கை இழக்கின்றது. நான் நம்பிக்கையோடு வருவேன், வந்து அவரை போற்றுவேன், ஏனென்றால் அவரே என்னை மீட்பார் என்கின்ற ஒரு வார்த்தையும் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் நம்புனீர்கள் என்றால் யோவான் பதினான்கு ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, இயேசு நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று உங்களை பார்த்து சொல்லுவார். எனவே இந்த நேரத்தில் நம்பிக்கையோடு நற்கருணை நாதரிடம் சில மணி துளிகள் நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம் தகப்பனே. இந்த நேரத்திலே அறக்குறைவான நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். எங்களுக்குள் இருக்கக்கூடிய நம்பிக்கை முழுமை பெறும்படியாக நீர் எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. இதுவரை நம்பிக்கை குன்றியவர்களாய் இருந்த நாட்கள் போதும் தகப்பனே. இனி வரக்கூடிய நாட்களிலும் இந்த நாளில் இருந்து உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து நடக்கக்கூடிய மகனாக மகளாக இருக்க வேண்டும் ஆண்டவரே.
இதுவரை நாங்கள் எங்களுடைய அறிவாற்றலை கொண்டு ஞானத்தை கொண்டு அநேக காரியங்களை செய்திருக்கின்றோம். இந்த நாளில்தான் உமது வல்லமையை நாங்கள் புரிந்து இருக்கிறோம் சுவாமி. தகப்பனே, பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தது போல், தொழு நோயாளிகளை குணப்படுத்தியதை போல் இந்த நாளிலே தகப்பனே எங்களையும் திடப்படுத்தி எங்களுடைய உடல் நோய்களை குணமாக்கி உமது பிள்ளைகளாய் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும் பலப்படுத்தும் அப்பா. உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நடக்க வேண்டும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நம்பிக்கையோடு கேட்போம், நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது நமக்கு நம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.